ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சண்டேங்க. இன்னைக்கு டேவே ரொம்ப ரிலாக்ஸ்டாக போகிற மாதிரி தெரியும். ஏன்னா பொறுமையாக எழுந்திருச்சு பொறுமையாக சாப்பிட்டு எல்லா வேலைகளும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அண்ட் எண்ட் ஆஃப் the டேயில் பார்த்தீங்கன்னா டே வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரியும் ஃபீல் பண்ணுவோம். ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, காலேஜ் போகிறவங்க, ஒர்க் போகிறவங்க, யாராக இருந்தாலும் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ரெஸ்ட்டும் எடுத்துப்பாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. ஆனால் இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்க பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இன்னைக்கு தாங்க டபுள் மடங்கான வேலை. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்கான எல்லா ப்ரிப்பரேஷனும் அவங்க இன்னைக்கு தான் பண்ணி ஆகணும். என்ன இந்த கஷ்டத்துலேயும் ஒரே ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் வேலையை எல்லாமே ரிலாக்ஸாக பண்ணலாம், டைமுக்கு எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னோட ஹேட்ஸ் ஆஃப் அண்ட் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். இப்போ நம்மளோட கோலம் பார்க்கலாம். நம்மளோட கோலம் வந்து 9 டாட்ஸில் நான் பண்ணியிருக்கேன். அதுவும் இன்றைக்கி கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கோலத்தை பார்க்கும்போது கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி கலர் பண்ணியிருக்கேன். எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் என்ன கோலம் அப்படின்னு சொல்லி. இனியோட கதையில் இன்னும் சில கேள்விகள் பதில்களும் பார்க்கலாம். போன கதையில் நான் எங்கே ஸ்டாப் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, எது சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு வந்து தர்மர் கொடுத்த பதில் என்னன்னா, இது சரி, இது தவறு, இது தர்மம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருந்தும் அது செய்யாமல் தள்ளி போட்டுகிட்டே இருப்பான். ஸோ அந்த மாதிரி செய்யக்கூடிய செயலை தான் சோம்பேறித்தனம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்வார். அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, வீட்டினிலே இருப்பவனுக்கு எது துணை அப்படின்னு சொல்லி கேட்பாரு. அதுக்கு தர்மர் கொடுத்த பதில் மனைவி அப்படின்னு சொல்லி பதில் சொல்வார். அடுத்தது சாக போகிறவனுக்கு எது துணை அப்படின்னு சொல்லி அவர் கேள்வியாக இருந்தது. அதுக்கு தர்மர் கொடுத்த பதில் அவன் செய்த தர்மம் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஆமாங்க, அவன் வாழ்நாள் முழுவதும் என்ன தர்மம் செய்கிறானோ அந்த தர்மம் தான் கடைசியில் அவனுக்கு துணை நிற்கும் அப்படின்றது தான் அதோட பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நோயாளிக்கு எது துணை அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு தர்மர் அளித்த பதில் என்ன தெரியுங்களா? மருத்துவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். கண்டிப்பாக அந்த மருத்துவருக்கு மட்டும்தான் தெரியும் நோயாளிக்கு என்ன பிரச்சனை, என்ன கொடுக்கலாம், என்ன இன்ஜெக்ஷன் போடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதை தான் அவர் பதிலாக கொடுத்துருப்பாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தீரவே முடியாத நோய் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு தர்மர் அளித்த பதில் வந்து பேராசை அப்படின்னு சொல்லி பதில் சொல்லியிருப்பாரு. அதாவது நிறைய வச்சிருப்பான், எல்லாமே தேவைக்கு அதிகமாகவே இருக்கும், இருந்தாலும் இன்னும் கூட வேணும் வேணும் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டே இருப்பான். ஸோ அந்த நோயை வந்து யாராலுமே தீர்க்கவே முடியாது. அதனால் பேராசை தான் தீரவே முடியாத நோய் அப்படின்னு சொல்லி பதில். இந்த பதில்கள் எல்லாம் கேட்டுட்டு யக்ஷர் அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாரு. தர்மரோட பதில்களை கேட்டு இவருக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காரு. ஸோ இன்னைக்கோட கோலம் ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்க. நான் தாமரை கோலம் போட்டிருக்கேன் பாருங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஏன்னா நிறைய கலர்ஸ் யூஸ் பண்ணாமல் மைல்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். White, yellow and pink use பண்ணி முடிச்சிருக்கேன். ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக மகாபாரதத்தில் வரக்கூடிய இந்த கேள்விகள் பதில்கள் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு தான் இதோட கிளைமேக்ஸ் நமக்கு தெரிய வரும். யக்ஷர் என்ன சொல்கிறாரு, நம்ம தர்மர் என்ன அதுக்கு பதில் சொல்ல போகிறாரு, அதோட கிளைமேக்ஸ் சீன் நாளைக்கு உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.